Hello, good morning, early morning, welcome back to Gobi Amma.
Gobi Amma. ஏன் சாமி, ஏன் என்னமோ மாதிரி இருக்க, டல்லாக இருக்கிற?
ஏம்மா?
விடிய விடிய தூங்கவே இல்லையா? ஏன்டா லேப்டாப்பில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு எடிட்டிங் வேலை ஏதாவது?
நான் எங்கம்மா அதெல்லாம் நான் முடிச்சுட்டு நான் தூங்குறதுன்னு இப்போ இது இப்போ பத்து பத்தரைக்கும் போதே லேப்டாப்பெல்லாம் ஆஃப் பண்ணி லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிருமா.
ஆமாம், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறியே, அப்புறம் என்ன தூக்கம் வர்றதுக்கு?
தூக்கமே வரதில்லை.
ஆ?
இதே என்னன்னா மானங்கெட்ட மூளைன்னு ஒன்று இருக்குது இங்கே.
ஏன்டா மானங்கிட்ட உடனே திட்டுற?
அது உண்மைதான்.
ஆ?
அதாவது காலையிலேருந்து வேலை செஞ்சு நல்லா எல்லாம் ஃபுல்லாக வேலை செஞ்சு அப்போ எதுவுமே பிரச்சனை இருக்காது.
ஆ, ம் ஆமாம்.
வந்து நிம்மதியாக தூங்கலாம், இப்போ தான் தூங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து படுத்து கண்ணை மூடின உடனே ஆதிகால பிரச்சனை வரைக்கும், அதாவது பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை வரைக்கும் திடீர்னு மைண்டுக்குள்ளே ஓடும்.
ஆ அப்படின்னா ஆ எனக்கு அப்படிதான்டா.
சுத்தம் சுத்தமாக தூக்கமே போயிடும். இது
ஐயோ, எனக்கு அப்படித்தான். கண்ணை மூடுனா அந்த காலத்தில் என்னென்ன நடந்தது அதே தான்.
இது உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது.
ஆ
அது உடனே இதுக்கு ரெமெடி என்னன்னு கேட்டால் உடனே சொல்லுவாங்க தியானம் பண்ணுங்க.
ஆ ஆ
அதாவதுங்க உண்மையாக சொல்கிறேன், இந்த தத்துவம் சொல்கிறது,
ம்
ஐடியா சொல்கிறது, அப்புறம் அறிவுரை சொல்கிறது ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப ஈஸி.
ஏ அறிவுரை சொல்கிறது அது வேணாப்பா.
அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு அப்போ தான் தெரியும். எனக்கு சேர்த்தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது ரொம்ப ஈஸி. அதை ஃபாலோ பண்ணும்போது தான் என்னன்னு தெரியல, ஐயோ போட்டு எப்போ நடந்தது, என்னை எவன்லாம் ஏமாத்தினா, வேலையில் ஜாப்ல இருந்தப்போ பணம் இந்த சம்பள பணத்தை ஏமாத்தினது, இப்போ ரீசெண்டாக நடந்த பிரச்சனை வரைக்கும் ஓடுது மண்டைக்குள்ள.
ஐயோ,
நான் இப்போ நானும் அப்போ நானும் உள்ளேயும் பேசுவேன், ஆனால் விளக்கென்ன விளங்காதவனே, இப்போ நீ பேசி என்ன ஆக போகுது, இதை நீ எனக்கு மண்டையில காட்டி என்ன ஆக போகுது, நான் கொஞ்ச நேரம் விடு தூங்குறேன்.
முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சு போனது ஏன் திரும்பி திரும்பி காட்டுற?
முடிஞ்சு அதுதாங்க லைஃப்ல எப்பவுமே முடிஞ்சு போச்சுன்னா திரும்பி பார்க்கக்கூடாது.
ஆமாம்
ஐயோ உடனே அது வேற நினச்சிக்குவாங்க. லைஃப்ல முடிஞ்சதை திரும்பி பார்க்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை திரும்பி பார்க்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம், நல்லதெல்லாம் நினச்சிக்கோங்க.
ஆனால் நல்ல நல்ல விஷயங்கள், நம்மளுக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுருக்காங்க, நம்ம எந்த பொசிஷன்ல இருந்தோம், நம்ம எப்படி இருந்தோம், இப் இப்போ நல்லா இருக்கிறோம் ஓகே, இல்லை இப்போ மோசமாக இருக்கோம் ஓகே, பட் இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், அப்படி இருந்தப்போ எத்தனை பேர் வந்து நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இல்லை நம்ம அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகிறதுக்கு கூடயே இருந்திருக்கிறாங்க.
ம் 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 அவங்களெல்லாம் மறக்கக்கூடாது.
நம்ம ஒரு பிரச்சனையை ஒருத்தர் சொல்லும்போது அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கூடயே ட்ராவல், அதாவது எல்லா இடத்துலையும் எந்த இதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண, இதெல்லாம் மறக்கவே கூடாதுங்க.
ஐயோ, அது மாதிரி அவ்வளோதான், மனுஷனே இல்லை.
அதை மறந்துட்டோம்னா நம்ம மனுஷனா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. டு பி ஃப்ராங்க், ஓப்பனாக சொல்கிறேன், அது வந்து மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைங்க.
ஒரு ந ஒரு ஒரு நான் உதவி செஞ்சாலும் அது சாகிற வரைக்கும் நான் மறக்காமல் ஞாபகம் வச்சுருக்கணும்.
அது அது எப்படி டக்குன்னு மறக்கிறாங்க மனுஷன் மனுஷன் அப்படிங்கிறது எப்படின்னு தெரியுமா?
இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சான்னே மறந்துடுறாங்க.
காலம் அவங்கள மறைச்சிருது என்னமோ. காலம் அவங்கள மறந்துருச்சு என்னமோ.
நீ நீ எனக்கு பண்ணியா, என்ன பண்ண அப்படின்னு அப்படின்னு போயிடுது.
அது வேணா அப்படிதான். ம்.
ஸோ சொல்கிறேன், யாராவது கேட்குறவங்க கேளுங்க. நேற்று ஒன்றுமில்ல, அந்த ஹோட்டல் விஷயம் வந்து ரோஜ் போட்டதுக்கே இது ஒர்ஸ்ட்டு கண்டென்ட்டு, சிம்பிளி வேஸ்ட்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
நான் சொல்கிறேன், அதான் நான் சொல்கிறது பயன் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் தான். நீ ஆரம்பிக்கும் போதே இது ஒன்றுமில்லைன்னு பார்க்குறவங்களுக்கு ஒன்றுமே இல்லை தான். ஒன்றுமே இல்லைன்னா விட்டுருங்க, பார்க்க வேண்டாம். இதில் ஏதாவது யூஸ் இருக்கான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் தான்.
இப்போ ட்ராவல் போகிறவங்க இப்படி சொன்னாங்களேன்னு அவங்க சாப்பிடுவாங்களே கம்மி விலைக்கு.
அதான் சொல்கிறேன் பாரு, நம்ம பார்வை தான் எல்லாமே.
ஆமாம்.
நீ பார்க்க ஆரம்பிக்கும் போதே இதில் ஏதாவது நம்மளுக்கு யூஸ் இருக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா யூஸ் தான். ஆரம்பிக்கும் போதே இதில் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, விவேகானந்தரே நேரில் வந்து உட்காந்து உங்களுக்கு அறிவுரை சொன்னாலும் இல்லை ஏதாவது ஒரு டிப்ஸ் சொன்னாலும் அது வந்து உங்களுக்கு வந்து மொக்கையாக தான் தெரியும், சிம்பிளி வேஸ்ட்டாக தான் தெரியும், ஸ்டூப்பிட் கண்டென்ட்டாக தான் தெரியும்.
ஆமாம்.
இது ம அதான் சொல்கிறேன், மக்கள் இப்படி மாறிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? மண்டையை போட்டு மண்டை போட்டுருக்கிற இந்த மூளை மானங்கட்ட மூளை வந்து இந்த மாதிரி தான் தொந்தரவு பண்ணுதா? ஆனால் நிம்மதி இருக்குது, பணம் இருக்கிறவங்களுக்கு இந்த பெருசாக பிரச்சனை வராதுன்னு சொல்லுவாங்க. பணம்னா அவங்க நீ நினைக்கிற மாதிரி கோடி கோடி இல்லை, அளவா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பெருசாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
பணம் இருந்து ஆ அளவா. ம்.
ஒரு வேளை நம்மளுக்கு பணம் இல்லாதனால நம்ம போட்டு ஓடுதான் மண்டைக்குள்ளே குழப்பதான் என்னன்னு தெரியல. அதுதான் நான் இங்கே கீர்த்தி வேற கேட்டிருந்தாங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்கன்னு போட்டு நீங்களே சா சாப்பிட்றதே இப்போ கம்மியாக தானே சாப்பிட்றீங்க, நல்லா சாப்பிட்டுருந்தா என்ன பழையபடி ஹெல்த்தாக இருந்திருப்பீங்களேன்னு.
அது ஏ ஆ.
அது உண்மைதான் சாமி, நான் சாப்பிட்றதே இல்லை பெருசாக.
அது வேணா உண்மைதான். ஏ
அதான் சொல்கிறேன், எங்கே நம்மளை போட்டு இந்த மூளை போட்டு பிச்சுக்கு உள்ளே போய் பிச்சுக்கா பிச்சுக்கா பண்ணி விட்டுருக்குது நம்மளை, ஒன்றும் முடிய மாட்டேங்குது.
எந்த வேலையும் செய்யறதுக்கு விடுறதில்ல. நல்லா நிம்மதியாக தூங்கினா தானே நல்லது. நாமளும் ஏதோ ஒரு ஆ அந்த வேலை செய்யலாம், இந்த வேலை செய்யலாம், இந்த செய்யலாம்.
நான் எப்போவுமே சொல்கிறது ஒன்று தான், மனுஷனுக்கு தேவையான முக்கியமான அத்தியாவசியமான ஒன்று நிம்மதியான தூக்கம். அது மட்டும் கிடைச்சிச்சுனாவே அவன் லைஃப் கொஞ்சம் நல்லா போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அது இல்லை அப்படின்னா சிக்கலில் இருக்கிறான்னு அர்த்தம்.
அது வேணா உண்மைதான்.
இது உடல் சிக்கல்லேருந்து எல்லா மன சிக்கல்லேருந்து எல்லாத்தையும் வந்துடும். கூடி வரல நான் எந்த லெவலுக்கு மாற போகிறேன்னு தெரியல. எது ஆனாலும் என்ன நடந்தாலும் தாக்கி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் தைரியம் இருக்குது, தாக்கி பிடிச்செல்லாம் விடுங்க.
தைரியம் இருக்கணும்.
சரி ஓகே, போயிட்டு எல்லாம் நல்லா சாப்பிடுங்க.
ம்.
வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த ஷேர்னு ஒரு பட்டன் இருக்குது, அந்த ஷேருங்கிறதே பல பேருக்கு புரியலையாட்டு இருக்குது.
ஆமாம், வேறுங்கிறது யாரும் உபயோகப்படுத்த.
அந்த லைக் இது அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுத்துனீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை ஃபேஸ்புக்கில் எதுலேயோ ஒன்றில் ஷேர் பண்ணி விடுங்க.
ம்.
பல பேர் பார்த்து அவங்களும் ஆமாம் நம்ம சேனலுக்குள்ளே வருவாங்க.
என்ஜாய் பண்ணுவாங்களா அவங்களும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டேன் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணலைன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க.
அப்போ தான் தினம் தினம் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் சரி ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ம்.
பாய்.
பாய்.